அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Shasha's Kitchen. இன்றைக்கி நம்ம ரெண்டு விதமான ஈவினிங் ஸ்நாக் தான் பார்க்க போகிறோம். ரிப்பன் பக்கோடா தான். நம்ம நார்மலாக ரிப்பன் பக்கோடா வந்து அரிசி மாவுல செய்வோம். ஆனால் இதை வந்து பாசிப்பருப்பில் செஞ்சுருக்கோம். ரொம்பவே சூப்பராக இருக்கும், நல்லா கிறிஸ்பாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதை வந்து நீங்கள் 10 நாள் வரைக்குமே ஸ்டோர் பண்ணலாம். சூப்பராகவே இருக்கும். 10லேருந்து 15 நாள் வரைக்குமே நல்லா இருக்குங்க. செம்மையாக இருக்கும், நல்லா கிறிஸ்பாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ வாங்க இதை எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு குக்கர் எடுத்திருக்கேன். இதில் 1 கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா அலசிக்கோங்க. நான் பச்சையாக தான் எடுத்திருக்கேன், நான் வறுக்கலாம் இல்லைங்க. இதை வந்து நம்ம 2-3 தடவை நல்லா தண்ணி சேர்த்து அலசிக்கலாம். இப்போது 2-3 தடவை தண்ணி சேர்த்து நல்லா அலசி எடுத்ததுக்கப்புறம் நம்ம வந்து வேக வைக்கணும். கண்டிப்பாக 2-3 தடவை அலசிக்கோங்க. இப்போ நான் 2-3 தடவை நல்லா அலசிட்டு வந்துட்டேன். இப்போது இது மூழ்கிற அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து இதை மசிய வேக வைக்கணுங்க. உப்போ மஞ்சத்தூளோ எதுவுமே சேர்க்க வேண்டாம். இப்போ மூடி போட்டு மூடிடலாம். மூடிட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு 2லேருந்து 3 விசில் விட்டிங்க அப்படின்னா நல்லா மசிய வெந்துடும். கொஞ்சம் தண்ணி ஜாஸ்தியாகவே சேர்த்துக்கோங்க. இப்போ வந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ நல்லாவே வெந்துருச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். ப்ரெஷர் நல்லாவே இறங்கிருச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லாவே வெந்துருச்சு. பாருங்கள், நல்லாவே மசிஞ்சிருக்கு பருப்பு வந்து. இந்த அளவுக்கு நல்லா மசிஞ்சு வெந்திருக்கணும். இப்போது 1-2 பருப்பு பார்த்திங்கன்னா அப்படியே இருக்கும் இல்லையா, முழுசாக இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி நமக்கு தேவையில்லை. அதனால் மசிச்சுக்கோங்க. நல்லா மத்து வச்சு கூட மசிச்சுக்கலாம், இல்லை கரண்டி வச்சு கூட மசிச்சுக்கலாம். இப்போ ரொம்ப திக்காக இருக்குது, அதனால் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து நான் வந்து மசிச்சுக்கிறேன். ஒரு பேஸ்ட் மாதிரி நீங்கள் கொண்டு வந்துக்கோங்க. ரொம்ப தண்ணியாக இல்லாமல் ஒரு திக்கான ஒரு பேஸ்ட் மாதிரி நீங்கள் கொண்டு வந்துக்கோங்க. இங்கே பாருங்கள், நான் வந்து கொண்டு வந்துட்டேன். இந்த அளவுக்கு இருக்கணும் பார்த்தீங்களா, இந்த மாதிரி இருக்கணும். இந்த அளவுக்கு கொண்டு வந்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா மசிஞ்சிச்சு. இப்போது ஒரு பெரிய பாத்திரம் எடுத்திருக்கேன். இதில் 4 கப் அளவுக்கு நம்ம வந்து அரிசி மாவு எடுத்துக்கலாம். நீங்கள் கடையில் வாங்கின அரிசி மாவே எடுத்துக்கலாங்க. நம்ம 1 கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்தோம். அதுக்கு 4 கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்துக்கோங்க. மொத்தமாக 4 கப் எடுத்திருக்கேன். இதில் ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், இதுக்கப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஓமம், 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள்ளு எடுத்திருக்கேன். இது ஆப்ஷனல் தான், இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைனா விட்டுடலாம். இது டேஸ்ட் நல்லாயிருக்கும் சேர்க்கறனால. இதுக்கு தேவையான உப்பு இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. இதுக்கு எண்ணெய் எதுவுமே தேவையில்லை. இப்போ நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் நம்ம வேக வச்சு மசிச்சு வச்சுருந்தோம் இல்லையா பாசிப்பருப்பை, அதை இதில் சேர்க்க போகிறோம். பருப்பு பாருங்கள் எந்த அளவுக்கு திக்காக இருக்குன்னு. இந்த அளவுக்கு திக்காக இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு கலந்துவிட ஈஸியாகவும் இருக்கும். தேவைப்பட்டால் மட்டும் தண்ணி தெளித்து நம்ம பிசைஞ்சிக்கலாம். முதவே நம்ம தண்ணி ஜாஸ்தி சேர்த்துட்டோம் அப்படின்னா உங்களுக்கு கரெக்டாக வந்துடாது மாவு வந்து. அதனால் ஃபஸ்ட்டு இந்த மாதிரி சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. நல்லா பிசைய ஆரம்பிங்க. மாவோட இந்த பருப்பு வந்து எல்லா இடத்துலையும் கலந்துற மாதிரி நல்லா கலந்து விடுங்க. தேவைப்பட்டால் மட்டும் தண்ணி தெளித்து நீங்கள் வந்து பிசைஞ்சுக்கோங்க. எனக்கு ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி தேவைப்பட்டுச்சு. நான் முறுக்கு மாவு மாதிரி பிசைஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன்.
மாவு பிசைஞ்சிட்டேன் பாருங்கள். கரெக்டான பதத்துக்கு கொண்டு வந்துட்டேன். முறுக்கு மாவு மாதிரி இருக்கணும். ரொம்ப ஹார்டாகவும் இல்லாமல் ரொம்ப வந்து லூஸாகவும் இல்லாமல் இந்த பதத்துக்கு இருக்கணும். இதை வந்து மூடி வச்சுக்கோங்க. மிச்சம் இருக்க மாவு வந்து மூடி வச்சுக்கோங்க. ஏன் அப்படின்னா மாவு வந்து காஞ்சிரும், அதுக்காக தான். இப்போது ரிப்பன் அச்சு தான் எடுத்திருக்கேன். ரிப்பன் முறுக்கு அச்சு இருக்குல்லையே, அதான் நான் எடுத்து அச்சில் போட்டு வச்சுருக்கேன். தேவையான மாவு சேர்த்துட்டு நம்ம வந்து பிழிய ஆரம்பிச்சிடலாம். இப்போது பிழிஞ்சு பாருங்கள். ஒரே மாதிரி வந்துச்சு அப்படின்னா நம்ம கரெக்டான பிசைஞ்சிருக்கோம் அர்த்தம். கொஞ்சம் விட்டு விட்டு வந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி தேவைப்படுதுன்னு அர்த்தம். இந்த மாதிரி ஒரே மாதிரி வரணும். இப்போ நம்ம கரெக்டாக இருக்குது மாவு வந்து. இப்போ எண்ணெய் சூடாயிருச்சு, பிழிஞ்சு விட்டுலாம். டேரெக்டாக எண்ணெயிலேயே நான் பிழிஞ்சு விட்டுக்கிறேன். நான் வந்து கேமராவோட ஆங்கிள் மாற்றணும்னு நினச்சேன், மறந்துட்டேன். அப்படியே வந்து பிழிஞ்சு விட்டுட்டேன். கை மட்டும் தான் தெரியுது, புளிகிறது தெரியல, சாரி. பிழிஞ்சு விட்டாச்சு. அதை அப்படியே விட்டுருங்க. கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் நம்ம திருப்பி போட்டுக்கலாம். அது வரைக்கும் நீங்கள் தொடாதீங்க. அடுப்பு வந்து ஃபுல்லே இருக்கட்டும். ரொம்ப எண்ணெய் சூடாச்சுன்னா மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிக்கோங்க. இப்போது ஓரளவுக்கு வெந்துருச்சு. இதை நம்ம திருப்பி போடலாம். திருப்பி போட்டுக்கோங்க. பார்த்து கவனமாக திருப்பி போட்டுக்கலாம். ரெண்டு பக்கமும் நல்லா வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்துடலாம். இந்த பக்கமும் நல்லா வேகட்டும். இது பருப்பு சேர்த்துருக்குன்னா நல்லா கிறிஸ்பாகவும் இருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராகவே இருக்கும், டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், செம சூப்பராக இருக்கும். 10 நாள் வரைக்குமே நீங்கள் ஏர்டைட் பாக்ஸில் போட்டு வச்சிட்டிங்கன்னா நல்லா கிறிஸ்பாகவே இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், நல்லாவே வெந்துருச்சு. நம்ம எடுத்துட்டோம். இப்போது நான் உங்களுக்கு பிச்சு காமிக்கிறேன். சவுண்டும் எப்படி வருதுன்னு நீங்களே பாருங்கள். பார்த்தீங்களா எந்த அளவுக்கு கிறிஸ்பாக இருக்குது. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். அடுத்து நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, 3 வகை பருப்பு சேர்த்து ஒரு சூப்பரான ஒரு முறுக்கு தான் பார்க்க போகிறோம். மொறு மொறுன்னு உள்ள முறுக்கு தான். நம்ம எப்பவுமே பார்த்திங்கன்னா உளுந்த பருப்பு சேர்த்து தான் முறுக்கு செய்வோம். ஆனால் இந்த இதில் வந்து 3 வகையான பருப்பு சேர்த்து நம்ம வந்து முறுக்கு செய்ய போகிறோம். டேஸ்ட் செம்மையாக இருக்கும். இதை நீங்கள் பொரிக்கும் போது வீடே நல்லா மணக்கும். அந்தளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு முறுக்குங்க. இப்போ வாங்க பார்க்கலாம். அடுப்பில் ஒரு பேன் வச்சுருக்கேன். அடுப்பு வந்து மீடியமில் இருக்குது. இதில் வந்து ஒரு 1/4 கப் அளவுக்கு உளுந்தம்பருப்பு எடுத்திருக்கேன். 1/4 கப் அளவுக்கு கடல மாவு எடுத்திருக்கேன். 1/4 கப்னா 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தான் நம்ம எல்லாமே எடுத்திருக்கோம். இப்போ இது ரெண்டையும் சேர்த்து நம்ம வறுத்துக்கலாம். லைட்டாக வாசம் வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு கரைஞ்சிடக்கூடாது, ரொம்ப முக்கியம். இப்போ லைட்டாக வாசம் வந்ததுக்கப்புறம் அடுத்த பருப்பை நம்ம சேர்க்கலாம்.
இப்போது லைட்டாக வாசம் வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதில் வந்து 1/4 கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன், அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். கடலப்பருப்பும் உளுந்தம்பருப்பும் வறுக்கிறது கொஞ்சம் டைம் ஆகும், அதுக்காக தான் நம்ம ஃபஸ்ட்டே சேர்த்து வறுத்துட்டு பாசிப்பருப்பு வந்து சீக்கிரமாகவே வறுப்போட்டுருவோம், அதனால் இப்போ சேர்க்குறோம். இப்போ லைட்டாக வாசம் வந்ததுக்கப்புறம் பாசிப்பருப்பு சேர்த்துருக்கோம். இதையும் சேர்த்து நல்லா வறுத்து ஒரு நல்ல வாசமும் வரணும், செவந்தும் வரணும். அந்த மாதிரி நல்லா வறுத்துக்கோங்க, கரைஞ்சிட மட்டும் கூடாது. நல்லா செவந்து நல்லா வாசம் வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா செவந்து வந்துருச்சு, வாசமும் நல்லா வருது. இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இன்னொரு தட்டுக்கு மாற்றிட்டு இதை ஆற விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா செவந்து வந்திருக்கு, நல்லாவும் ஆறிடுச்சு. இதை வந்து ஒரு மிக்ஸி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இதை வந்து நல்லா ஃபைன் போகிற அரைச்சிட்டு வந்துருங்க. திப்பு திப்பியாக இருக்கக்கூடாது, நல்லா அரைச்சிட்டு வந்துருங்க. இப்போ ஒரு பெரிய பாத்திரம் எடுத்திருக்கேன். இதை வந்து ஒரு சலடை வச்சுக்கலாம். நம்ம அரைச்சிருந்தோலே பருப்பு அதெல்லாம் நம்ம சலிக்க போகிறோம், அதுக்காக தான் சேர்த்துடலாம். மிக்ஸி ஜார்லேருந்து டேரெக்டாக வெளியே சேர்த்துட்டு நல்லா சலிச்சுக்கோங்க. சலடை வந்து நல்லா பொடியான சலடையாக எடுத்துக்கணும். நல்லா சலிச்சுக்கலாம். நம்ம சலிச்சிட்டோம். இங்கே பாருங்கள், நமக்கு வேஸ்ட் வந்து மேலே இருக்குது, நல்லா ஃபைன் பவுட்ரு வந்து கீழே இருக்குது. இது நமக்கு தேவையில்லை. இப்போது நம்ம அரைச்சிருந்தோம் இல்லையா, இந்த மாவில் நல்லா ஃபைனாக இருக்குல்ல, இதை நம்ம அளக்க போகிறோம். ஒரு மெஷரிங் கப் எடுத்திருக்கேன். இதில் வந்து நம்ம 1 கப் அளவுக்கு நமக்கு தேவைப்படும். இந்த பருப்பு பொடி வந்து மெஷரிங் கப்பில் 1 கப் அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். இதை வந்து ஒரு பெரிய பாத்திரத்துக்கு மாற்றிட்டேன். இந்த கப்பு தான் நம்ம வந்து பருப்பு பொடி அளந்தோம். அதே கப்பில் 4 கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்துக்கோங்க. நீங்கள் கடையில் வாங்கின அரிசி மாவு கூட இதில் சேர்த்துக்கலாம். 4 கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்திருக்கேன். இப்போது 4 கப்பும் சேர்த்தாச்சு. இதுக்கப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஓமம், 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள்ளு எடுத்திருக்கேன். இது ஆப்ஷனல் தான், வேணான்னா நீங்கள் விட்டுடலாம். உங்கள் காரத்துக்கு ஏற்றாப்புல மிளகாத்தூள் எடுத்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் அளவே கரெக்டாக இருக்கும். வேணால் 2 டேபிள் ஸ்பூன் அளவு கூட சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு எடுத்திருக்கோம். இதெல்லாம் சேர்த்து ஃபஸ்ட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம சேர்த்துருக்க பொடிகள் எல்லாமே அதோட மாவோட நல்லா கலந்துடணும். அதை நல்லா கலந்துட்டுக்கோங்க. இப்போ நல்லா கலந்துட்டோம். இப்போ 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பட்டர் எடுத்திருக்கேன். சாஃப்டான பட்டர் எடுத்திருக்கேன். ஃப்ரிட்ஜ்லேருந்து எடுத்த உடனே சேர்க்க வேண்டாம். ஃப்ரிட்ஜ்லேருந்து எடுத்து வெளியில் வச்சு நல்லா சாஃப்டானதுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க. இந்த பட்டர் வந்து எல்லா இடத்துலையும் இருக்கிற மாதிரி நல்லா கலந்துட்டுக்கோங்க. ஒருவேளை உங்கள்கிட்ட பட்டர் இல்லை அப்படின்னா லைட்டாக எண்ணெயை சூடு பண்ணிவிட்டு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டோம். இங்கே பாருங்கள், நல்லா கலந்து விட்டாச்சு. பட்டர் வந்து எல்லா இடத்துலையும் இருக்க மாதிரி நல்லா கலந்துட்டோம். இது வந்து பச்சை தண்ணி சேர்த்து நீங்கள் பிசையக்கூடாது. லைட்டான சூடாக இருக்க தண்ணி தான் நம்ம வந்து பிசைய போகிறோம். அதனால் வந்து ஃபஸ்ட்டு லைட்டாக சூடு பண்ணிக்கோங்க தண்ணியை. ரொம்பலாம் சூடு பண்ண அவசியம் இல்லை, லைட்டாக சூடு பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு 2 கப் அளவுக்கு சூடான தண்ணி சேர்த்துக்கலாம்.
இப்போ 2 கப் சேர்த்துட்டோம் இல்லையா? இந்த 2 கப்பே இந்த மாவுக்கு போதுமான்னு கேட்டிங்கன்னா பத்தாது தான். ஃபஸ்ட்டு 2 கப் சேர்த்து கொஞ்சம் கலந்துட்டு அதுக்கப்புறம் தண்ணி தேவைப்படும். அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பிசைய ஆரம்பிக்கலாம். மொத்தமாக 3லேருந்து 3.5 கப் அளவுக்கு தண்ணி தேவைப்படும். நல்லா பிசைஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், பிசைஞ்சாச்சு. மாவு பாருங்கள், நல்லா சாஃப்டாகவே இருக்குது. இந்த அளவுக்கு இருக்கணும். முறுக்கு மாவு மாதிரி நல்லா சாஃப்டாகவே இருக்குது. இதை வந்து இப்படியே விட்டிங்க அப்படின்னா மாவு வந்து மேலே காஞ்சி போயிடும். அதனால இதை அப்படியே மூடி வைங்க. இல்லைன்னா ஈர துணி வச்சு நல்லா மூடி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக மாவு வந்து காஞ்சிடக்கூடாது, ரொம்ப முக்கியம். இல்லைன்னா வந்து எண்ணெயில் வெடிக்க ஆரம்பிச்சிரும். நம்ம பருப்புலாம் சேர்த்துருக்கோம் இல்லையா, அதனால தான் சொல்கிறேன். இப்போ நான் ஈர துணி வச்சு தான் மூடி வச்சுக்கிறேன். இப்போ நம்ம பொரிக்க ஆரம்பிச்சிடலாம். கடையில் எண்ணெய் சூடு பண்ணவும் வச்சுட்டேன். நான் டேரெக்டாகவே எண்ணெயில் புழிஞ்சு விட்டுக்கிறேன். இந்த மாதிரி பெரிய முறுக்காக தான் நான் செய்ய போகிறேன். உங்களுக்கு இந்த மாதிரி செய்ய பயமாக இருந்துச்சு அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் சின்ன சின்ன முறுக்காகவே நீங்கள் வந்து தட்டுலையோ இல்லைனா கரண்டிலையோ நீங்கள் புழிஞ்சிட்டு நீங்கள் வந்து எண்ணெயில் சேர்த்து பொரிச்சிக்கலாம். நீங்கள் நுரைய அடங்குற வரைக்கும் நீங்கள் வந்து தொட வேண்டாம் முறுக்கை வந்து. இங்கே பாருங்கள், நுரை வந்து கொஞ்சம் அடங்கிருச்சு. இப்போ நம்ம அதை திருப்பி போடலாம். திருப்பி போட்டோம். அந்த பக்கம் நல்லா பொரிஞ்சு நல்லா நுரைய அடங்கினதுக்கப்புறம் தான் நம்ம எடுக்கணும். பார்த்திங்கன்னா நல்லாவே நுரைய அடங்கிருச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான முறுக்கு ரெடி பண்ணிட்டோம். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிச்சு அப்படின்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணாதான் அந்த வீடியோ நிறைய பேருக்கு ரெக்கமெண்ட் ஆகும். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க, லைக் பண்ண மாட்டேங்கிறீங்க, ஷேரும் பண்ண மாட்டேங்கிறீங்க. ப்ளீஸ் இதெல்லாம் பண்ணிங்கன்னா கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். நம்ம அடுத்த வீடியோ சந்திக்கலாம்.